M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort, முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம், ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.
யார் இந்த அசால்ட் சேது?
அந்த பையனுக்கு பயம் இல்லை.
உலகமே இன்று வியந்து பேசிக் கொண்டிருப்பது இவரை பற்றித்தான். அப்படி என்ன செய்துவிட்டார் என்று கேட்கிறீர்களா? இந்த ஒரே ஒரு புகைப்படம் உணர்த்தும் அவர் யார் என்பதை. துருக்கியைச் சேர்ந்த யூசுப் டிகெக் பாரிஸ் ஒலிம்பிக்கில் வெள்ளிப் பதக்கத்தை வென்றிருக்கிறார். இதென்ன அவ்வளவு பெரிய விஷயமா? தங்கம் வென்றவரே சும்மா இருக்க வெள்ளி வென்றவருக்கு என்ன இவ்வளவு பெரிய பில்டப் என்று தோன்றலாம். இவருடைய வயது ஐம்பத்தி ஒன்று. இந்த போட்டோவை பாருங்கள். இவருடைய ஒரு கை துப்பாக்கியை சுமக்க இன்னொரு கை பாக்கெட்டில் ரிலாக்ஸாக இருக்கிறது. ஒலிம்பிக் பதக்கத்துக்கு துல்லியத்தன்மை மிகவும் அவசியம். அரை புள்ளி ஒரு புள்ளிகளில்தான் பதக்க வாய்ப்புகளை இழப்பார்கள். அதுவும் இது போன்ற துப்பாக்கிச் சுடுதல் போட்டிக்கு துல்லியத்தன்மை இன்னும் அவசியம். ஒரு கண் மூடியிருக்க வேண்டும், இன்னொரு கண் கூர்மையான பார்வை மூலம் இலக்கை பார்க்கும் வகையில்தான் இருக்க வேண்டும். போட்டி ஒரே ஒரு குண்டை சுடுவதோடு முடிந்துவிடாது, தொடர்ச்சியாக சுட வேண்டியிருக்கும் என்பதால் காது ஜவ்வு கிழிந்திடாத வகையில் உரிய பாதுகாப்பு இருக்க வேண்டும். ஆனால் இவரது காதுகளை பாருங்கள், சாதாரண ஏர் பிளக் அணிந்திருக்கிறார். அப்படி யார் இவர் அசால்ட்டாக வெள்ளியை தட்டிருக்கிறார் என்று நெட்டை தட்டி பார்த்தபோது சில சுவாரஸ்ய தகவல்கள் கொட்டியது. அவற்றை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறோம். யூசுப் டிகெக் துருக்கி நாட்டைச் சேர்ந்த துப்பாக்கிச் சுடுதல் வீரர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி துருக்கியில் உள்ள கோக்சனில் பிறந்தவர்தான் இந்த Yusuf. Gazi University School of Physical Training and Education கல்லூரியில் இளங்கலை பட்டமும் செக்லக் பல்கலைக்கழகத்தில் முதுகலை பட்டமும் பெற்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டிலிருந்து துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் பங்கேற்று வரும் இவர் ஏழு முறை ஐரோப்பிய ஒன்றியத்தில் நடைபெற்ற சாம்பியன்ஷிப் தொடரில் சாம்பியன் பட்டம் வென்றிருக்கிறார். இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு சீனாவில் நடைபெற்ற பெய்ஜிங் ஒலிம்பிக் மூலம் முதன்முறையாக ஒலிம்பிக்கில் அறிமுகமானார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி பன்னிரண்டு, இரண்டாயிரத்தி பதினாறு, இரண்டாயிரத்தி இருபது, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு என தொடர்ச்சியாக ஐந்து முறை ஒலிம்பிக்கில் விளையாடி வருகிறார். ஆனால் தன் நாட்டுக்காக முதன்முறையாக பதக்கம் இப்போதுதான் வென்றிருக்கிறார். இவர் துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் பங்கேற்க தொடங்கியதே ஒரு சுவாரஸ்யமான கதை. துருக்கி ராணுவத்தின் ஜெண்டர்மெரி ஜெனரல் கமாண்ட் எனும் உள்நாட்டு பிரிவில் பணியில் சேர்ந்த பிறகு அங்கு துப்பாக்கிச் சுடுதல் பயிற்சியை துவங்கியிருக்கிறார். தனக்கிருந்த ஆர்வத்தை கண்டுபிடித்த அவர் பாதுகாப்பு காரணங்களை தவிர்த்து அதை போட்டியில் பயன்படுத்தினால் என்ன என்று யோசித்திருக்கிறார். அதன் விளைவுதான் இன்று இந்த அசால்ட் சேது கழுத்தில் தவழும் பதக்கம். Success doesn't come with your hands in your pockets. இதுதான் அவர் சொல்ல வரும் தத்துவம்.
Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.